Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. எந்தவித மின்ட்டு மார்க்கும் இல்லை. அப்படி இருந்தால் அது கல்கட்டா மின்ட் என்று அர்த்தம். இது Calcutta mint coin, copper nickel coin. பின்புறம் அசோக முத்திரை, இந்தியா என்றும் சத்தியமே ஜெயமே என்றும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் கல்கத்தா மின்ட் நாணயம் என்பதால் இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூறு ரூபாய் முதல் இரநூறு ரூபாய் வரை விலை போகும். நாணயம் புத்தம் புதிதாக முதலில் அச்சிடப்பட்டது போல் எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருந்தால் இரநூறு ரூபாய் வரை விலை போகும். பொதுவாக நாணயங்களை சேகரிப்பாளர் நாணயம் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல வெப்சைட் தளங்கள் உள்ளன. Coin Bazaar dot com, eBay dot com, IndiaMART dot com, O L X dot com போன்ற வெப்சைட் தளங்களில் நாணயங்களை விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில், coin exhibition போன்ற இடங்களில் நல்ல நிலையில் இருந்தால் நாணயங்களை நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். பொதுவாக நாணயங்களை விற்பனை செய்யும்போது நாணயங்களுடைய உண்மையான மதிப்பை அறிந்து விற்பனை செய்ய வேண்டும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.